எனக்கு அரசர் மல்லிகடி என்ன பெத்தமோ, என்ன பெத்த மயில வரல. எம்மடி அந்தியில வந்து பாரு, எங்களுக்கு அள்ளி திருமுகத்தை திருமுகத்தையமோ. நீ பெத்த அன்னைக்கு இன்னைக்கு அரசு இல்ல சஞ்சலத்தா. எங்களுக்கு பாட விட்ட மாற, எங்களுக்கு சீர் விட்ட மாற, எங்களுக்கு வாரி கொடுத்த மாற மாற, எங்களுக்கு அள்ளி கொடுத்த மாற, எங்க கோரிய தாயம்மா நாங்க போயமோ. எங்களுக்கு அண்ணா தம்பி ஐயம்மா ஐயம்மா, எனக்கு அம்மா இல்லைன்னு கூட நாங்க அண்ணன் தம்பி வீட்டுல நாங்க அஞ்சி போய கல்யாணமோ. எனக்கு தம்பி இருந்தா தம்பி இருந்தா நாங்க பரதேசமோ. நாங்க தம்பி விட மாறிகளா, தம்பி விட மாறிகளா, நாங்க பாவிங்க எனக்கு தாரா மறைக்க பழிச்சிட போயமோ. ஓயம்மா எனக்கு நீல கல்லு வத்தி பொட்டியா, என்ன பெத்த பாசகர மாற, எங்களுக்கு நிறைய உதவத்தி நிறைய நாங்க நின்று எழுகிறண்டியா. என்ன பெத்த அந்த ஊரு இல்லையமோ, நீ போன ஒரு நாளா நான் நிலகோர நினைக்கிறேன். எனக்கு பச்சை கல்லு வத்தி பட்டியா என் பரதேசி அம்மாடா, எனக்கு பத்து அடியா ஊத வத்தியமோ. நான் பெத்த பிள்ளைங்களா கூடியம்மா, எங்க கூட பிறந்த அக்கால தங்கச்சிங்கிறாங்க, நாங்க பத்தி எறிகிறண்டியா அந்த ஊருல. நீங்க போன ஒரு நாள் அம்மா நான் 11 நினைக்கிறேன்டியா. ஓயம்மா நான் என்ன கோரிய சொல்லி ஓயம்மா நானே, நீங்க இல்லாத ஒரு நாளை என் தாயே என் தாயே. ஓயம்மோ எங்க கோரி அங்கிருந்து பாக்குறியம்மா நீ? உன் அக்கால தங்கச்சி அக்கா பத்த சல்லம தங்க பத்த நீங்க பாசகார அம்மாளாச்சேமோ. எங்களுக்கு பாடு எடுத்து எங்க அம்மா காயின காட்சி பண்ணி பூனா பூத்து போயமோ. என் பூமி நோவாத அம்மால எங்க அம்மா நடந்து போனா எனக்கு பூமி நோவாத அம்மால அம்மால. நீங்க யாரா கவலையா நாடியா, நீ பெத்த மூணு மக்களுக்கு அழைச்சி வந்த தங்க நாடியமோ. இன்னைக்கு எனக்கு யாராக்கா ஊத்திடுச்சு, நீ பெத்த மூணு ரதியாரமோ ஐயம்மா நாங்க இழைச்சி வந்திருக்கிறோம்.
ஓயம்மா, எனக்கு ஜாதி கவலைய நாடியா என்ன பெத்த மாமோ எனக்கு சலிச்சு வந்த அம்மானிக்கு தங்க நாடு சலிச்சு வந்த தங்க நாடு. எனக்கு ஜாதி கவலை துடிச்சா எங்க அம்மா போன ஒரு நாள் அடியா எம்மா நாங்க சலிச்சு வந்த தாயார் தாயார் எனக்கு ரெண்டு இந்த ஊருல. ஓயம்மோ, எங்களுக்கு தண்ணீரா தங்க கண்ணா என் கூட பிறந்த பாவி இருந்தா இருந்துருவேமோ. எனக்கு தனித்ததோட கட்டிவிட என் பொறுப்பு அண்ணாமா நாங்க தனி இருந்துவோமடா. என் கூட பிறந்த சர்க்கார பாவிங்கோ எனக்கு நாங்க தங்க குறை அம்மா சொல்லுவோம். எனக்கு எண்ணில வெள்ளிக்கணும். நாங்க ஏழை கோரி பிறந்த கொள்ளே எங்களை பாதியில காய் தடுத்து போற தம்பி எனக்கு வெளுத்ததோர அக்கானுக்கு கட்டிடண்டா. நாங்க என்ன இருத்துவோம் எப்போ இன்னைக்கு அம்மா இல்ல உருளடா. நாங்க ஏழை குறை எம்மர பத்தி வர சொல்லுவோம். ஓயப்பா, நாங்க ஆயிரம் காகத்திலடா. நாங்க மூணு அக்கா தங்கச்சிங்க ஆடி வர பொன் காக்கையமோ எம்மோ எம்மன் இல்லாத ஊருல எங்களை அடிச்சு துரத்துறாங்க. எங்க அம்மா போன ஒரு நாள் எங்களால வச்சு தடுக்கிறாங்க. நாங்க 300 காகத்தில நீ பெத்த மூணு மக்கா எம்மா நாங்க முன்ன ஒரு பொன் காக்கையமோ எங்களை முறுக்கி துரத்துறாங்க எம்மோ. என்ன பெத்த மயில வரல என்ன முள்ளை வச்சு தடுக்கிறாங்க எம்மோ. என்ன பெத்த அம்மால எனக்கு ஆத்து சிறுமானலையா. என்ன பெத்த அம்மா எனக்கு ஆனை கட்ட சாவடியமோ. இந்த ஆனை கட்ட சாவடியில எங்களை நீ அடிச்சு போட்டா கேப்பாருங்க எம்மோ. எம்மா நீ இல்லாத சிவிலு எனக்கு குலத்து சிறுமானலையா. ஓ என்ன பெத்த ரோசகரமாமோ எங்க அம்மா சீர சொல்லிட்டா மூஞ்சி பார்க்க மாட்டேங்க மாட்டேங்க. எனக்கு சீர சொல்லிட்டாக்கா நீ பெத்த மக்களான திரும்பி பார்க்க மாட்டேன். நீ பட்ட கஷ்டத்தை வச்சியமோ நீ சாப்பிடாம கூட தாயம்மான்னு இருந்துடுவேன். உன் பாசக்கார பொண்ணுக்கு என்ன சொல்லி போனே மணிய? நீ பாசமா வளர்த்த பொண்ணு உனக்கு பாசக்கார பேத்தி ஆச்சா பவித்திரயமோ. நீ குறை கொடி எடுத்து கூட நீ பேத்திக்கு ஆசீரு கொடுத்த மலை எனக்கு நீங்க பாரு எப்படி பேரை பேத்திங்களுக்கு எங்க பேரை பேத்தி கஷ்டத்தை தின்ன எங்க அம்மா இதுக்கு வச்சாக்கா எங்க கூட தாமா நீங்க இருந்திருக்க கூடாது அம்மா. உனக்கு பால் எடுத்து இருந்திருக்க கூடாது அம்மா. நாங்க எத்தனை பண்ணியா எம்மோ எம்மோ நீ இல்லாத ஊருல என்ன பெத்தமோ எங்களுக்கு வெறுவு தலை மேல அம்மா. நீ போன ஒரு நாளா போன ஒரு நாளா நீ பெத்த மூணு மக்களுக்கு எனக்கு வேதனை மதிமலர். எங்க வெறுவு அழப்பாருல்லே எங்க அம்மா போன ஒரு நாள் அடியா எங்க வேதனை பாருல தாயே எம்மோ. எங்களுக்கு சாரி தலை மேல எங்க அம்மா இல்ல எனக்கு சஞ்சலம் மடிமேல எங்க சாரி யாரும் பாருலையமோ. என்னை பெத்த அம்மா போன ஒரு நாளா நீ பெத்த மக்க சஞ்சலத்தை ஏமாத்தி பாருலையமோ. எங்க குறைய யாருக்கிட்ட சொல்லி அழ போறேம்மா நாங்க. என்ன பெத்த தாயாரே என்னை பெத்த ரோசக்கார அம்மா இல்ல என்னை பெத்த எனக்கு சுருட்ட புளிய மரம் எங்க அம்மா அவரோட எனக்கு சூதாட வரந்த எம்மோ எனக்கு சூதாட வர எம்மோ. நாங்க சூதாடி வெளியே வந்த மனா நீ பெத்த மூணு மக்களுக்கு எங்களுக்கு சுட தண்ணி பஞ்சயமோ. எனக்கு பந்து புளிய மரம் என்னை பெத்த பாசக்கார அம்மா எனக்கு பந்தாடம் வந்த வரேன். நான் பந்தாடி வெளியே வந்தாயம்மா நீ பெத்த ஆளுக்கு எங்களுக்கு பச்சை தண்ணி பஞ்சண்டியமோ. ஓயமோ எனக்கு சுக்கு சுண்டு வரோம். எங்க அம்மா நீ சொன்ன கப்பல் முன்ன வர எங்க அம்மா ஐயமோ எங்களை சொன்ன கப்பல் ஏத்தாமே இந்த பாவிங்கோ எங்களை ஒரு சூத கப்பல் ஏத்திட்டீங்கோ. எங்களுக்கு பாக்கு சுண்டு வரும். என் பாவ மண்ண அம்மா எனக்கு பார்த்த கப்பல் பண்ணும் எங்களை பார்த்த கப்பல் ஏத்தாம ஐயமோ. பாவ மண்ண ஒரு பரிது கப்பல் தான் மையனை ஏத்திட்டீங்க. ஓயம்மா நான் படியில அரும்பெடுத்த அம்மா அவனுக்கு பந்து பந்த மாலை கட்டிய நான் பாவி பந்து மாலை கட்டின பாவி உண்டு. எனக்கு பந்து மாலையில அவனு எம்மா ஒரு பாம்பு வந்து தீண்டிடுச்சு. நாங்க பாம்பு வேற தெரியாம என்ன பெத்தாமா நாங்க பந்து வேற கூறிட்டோம். நாங்க செடியில அரும்பெடுத்து என்ன பெத்த தாயார அம்மனை செண்டு சண்டை மாலை கட்டி இன்னைக்கு செண்டு அரும்பரே எங்க அம்மாவோட ஒரு தேனு இருந்து தேண்டிடுச்சு அம்மோ. நாங்க தேனுன்னு தெரியாமே அம்மா, உனக்கு யாருன்னு தெரியாமே தெரியாமே நாங்க பாவிங்கோ, நாங்க என்னமோ இருந்துட்டோம். நாங்க எந்த குறைய சொல்லி அம்மா, அம்மா, நாங்க பரதேசி தண்ணிங்க.